ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் வெளியாகிருக்கு. அதாவது வந்து சுந்தர்சி வந்து தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்துலேருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தில் kamalhaasan தயாரிக்க சுந்தர்சி இயக்குகிறார் என அபிஷியலாகவே வந்து கமல் வந்து அவருடைய பிறந்த நாளில் ஒரு வீடியோவாக வெளியிட்டிருந்தார். இதற்கிடையே பார்த்தீங்கன்னா தான் அந்த படத்திலிருந்து விலகுவதாக சுந்தர்சி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கனத்த இதயத்துடன் சில முக்கியமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எதிர்பாராத மற்றும் தவிர்க்க முடியாத காரணங்களால் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்திலிருந்து விலகும் முடிவை கடினமான முடிவை எடுத்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா ரஜினி சுந்தர்சி கூட்டணி வந்து மறுபடியும் வந்து ரசிகர்கள்ட்ட வந்து பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வெளியான படம் அருணாச்சலம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட்டு. நல்லா பாட்டும் சரி காமெடியும் சரி நல்லா ஜனரஞ்சமான படம். அப்படிப்பட்ட படத்தை வந்து காமெடி கலந்து கொடுப்பாருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா பூரா இப்போ ரீசெண்டாக வர்ற பூரா தலைவர் படம் வர்ற பூரா பார்த்தீங்கன்னா வைலன்ஸ் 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 அப்படி தான் இருக்குது. பட் ஒரு இப்போ சுந்தர்சி வந்து ஒரு காமெடி கலந்து ஒரு கதை வச்சு கொடுப்பாருன்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. பட் அந்த எதிர்பார்ப்பை வந்து சுந்தர்சி சிதைச்சிட்டாருன்னு தான் சொல்லலாம். மேலும் யார் இயக்குனராக இருந்தாலும் இல்லைனாலும் எங்களுக்கு வந்து ஹீரோ ரஜினிகாந்த் தான்டா அப்படின்னு ரசிகர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இதுக்கெல்லாம் வந்து தலைவர்களோட ரசிகர்கள் வந்து வருத்தப்பட மாட்டாங்க. ஆ சுந்தர்சி இல்லைன்னா கார்த்திக் சுப்புராஜ், வெங்கட் பிரபு, இப்படி எத்தனையோ பேர், அடுத்து சங்கர், கே எஸ் ரவிக்குமார், இப்படி அடுத்தடுத்து லைனில் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி வந்து தலைவரோட ரசிகர்கள் வந்து நாம் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சுந்தர்சி தான் வருத்தப்படணும். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.